இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பிடிச்ச மீன். இந்த மீன் வந்து சொரான்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. நாலு கிலோ வரும். நாலு கிலோவா ஒரு எட்டு கிலோ வரும். மீனை பார்த்துக்காங்க. இந்த மீன் விற்கிறதுக்கு கடையில் கொண்டு போய் விற்றுருவோம். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா இது குழம்பு கொண்டு போகலான்னு நான் கழுவி வச்சுருக்கோம். ஒரு காட்டுறாரு பாருங்கள். இந்த மீன் வந்து விற்கிறதுக்கு கடையில் கிலோ எவ்வளோ எவ்வளோ இது?
இரநூறுவா.
இந்த மீன் கிலோ இரநூறுவாய்க்கு எடுத்துக்குவாங்க கடையில். பார்த்துக்கோங்க. இரு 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 அப்படியே ஜூம் பண்ணி மீன் காமிச்சிக்கிறேன். ம் சரி, ஓகே. இந்த மீன் ஒரு எட்டு கிலோ வரும். பிடிச்சிருக்கோம்.